Hi friends, Sweetee vlog சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நிலமும் நீரும் அதோடையே களம் செய்கவும் நம்ம சேர்ந்து பார்க்கலாம். வைகை ஆற்றங்கரையில் வந்து நெல் உற்பத்தி வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்த காலத்தில் சுட்ட செங்கலால் வீடுகள் வந்து கட்டப்பட்டிருக்கு. வீடு பக்கத்துலேயே வந்து கேணியும் இருக்குமா. அதிக அளவு வந்து செங்கல் வீடுகள் தான் கட்டியிருக்காங்க. வீடுகளோட மேற்கூரையில் வந்து ஓடுகள் இருந்துச்சுன்னு சொல்லி நமக்கு சான்று சொல்லியிருக்காங்க. பத்துப்பாட்டில் பட்டினப்பாலை என்ற நூலில் நம்ம சுடுமண் உரைக்கேணி பற்றினா நம்ம படிச்சிருப்போம். பூம்புகார் நகரத்தில் ஒரு பகுதியில தான் உரைக்கிணறு வந்து இருந்திருக்கு. உரைக்கிணற்று புதுச்சேரின்னு யாரை சொல்லுவாங்கன்னா பட்டினப்பாலை நூலாசிரியர் உருத்தினங்கண்ணனாரை வந்து சொல்லுவாங்க. இதுதான் மாட்டினத்தை சார்ந்த விலங்கு ஒன்றோட விலா எலும்புடன் கூடிய முதுகெலும்பு. பண்டைய கால தமிழர்கள் வந்து ஐவகை நிலங்களா பிரிச்சு அந்த நிலங்கள்ல வந்து என்ன பூ வந்து விளைஞ்சிச்சோ அந்த பூவையே அந்த நிலத்தோட பெயரா சூட்டப்பட்டிருந்தாங்க. இப்ப நம்ம பார்க்க போறது கலம் செய்கோ. இந்த காலத்து மக்கள் உற்பத்திக்காகவும் தங்களோட உண்ணும் உணவை சேர்த்து வைக்கிறதுக்காகவும் மண்பாண்ட தொழில் வந்து செஞ்சிருக்காங்க. இங்க சிறு சிறு பொருட்களின் பாதுகாப்புக்கான நவீன விளக்குகளுடன் கூடிய கண்ணாடி பேழையில உலக தரத்தில் உள்ள பொருட்கள்லாம் வந்து காட்சி பொருளா வச்சிருந்தாங்க. தமிழ் பிராமி எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட பானை ஓடுகள், குறியீடுகள்லாம் இருந்துச்சு. தொன்மை வாய்ந்த மண்பாண்ட வகைகள்ல வந்து வச்சிருந்தாங்க. எச்சங்களான கருப்பு சிவப்பு பானை ஓடுகளும் இருந்துச்சு. பார்க்க ரொம்ப அழகா இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவா ஆடையும் அணிகலன்களும் வருது, கண்டிப்பா அதையும் பாருங்க. முடிஞ்சா கீழடிக்கு போயிட்டு வாங்க.